ஓ பன்னீர்செல்வம் எத்தனை எத்தனை நூறு கோடி செலவு பண்ணி ஜெயிச்சுட்டு வந்தார் பதிமூணாயிரம் ஓட்டுக்குன்னு. அவங்க தம்பி எத்தி ஒரு எந்த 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 கொலை கேஸ்ல மாட்டினாரு, புள்ள எந்த பொண்ணு கையை பிடிச்சி இழுத்து மாட்டினா. ஜெயக்குமார் அவ்வளவு தனாவட்டெல்லாம் சொல்லிட்டு போறாரு. அந்த குடும்பத்தை நீங்க நீக்கிட்டு போ ஊர் ஊர் சுத்துவார் அவரு. சேகர் ரெட்டி கூட யார் யார் கனெக்டடோ அவங்க எல்லாம் பயப்படுறாங்க சார். இன்னும் பச்சையா என்ன சார் வேணும்? யாருக்கு அடிமைப்பட்டிருக்காங்க நீங்களே கண்டுபிடிச்சிங்க. இன்னத்துக்கு பயந்து ஓடுறாங்க. அதிகாரம் வேணும்னு நினைச்சிருந்தா வெற்றிவேல் அங்கதான் இருந்திருப்பான். நீங்க எல்லாம் எப்படி மண்டிட்டு கிடந்தீர்கள் எங்களுக்கு தெரியும். ஜெயக்குமார் கட்டுப்பட்டவங்க நாங்க கிடையாது. அஞ்சு வருஷம் மந்திரி, எலெக்ஷன்ல ஜெயிக்க முடியல. இந்த டிடிவி அண்ணன் போட்ட பிச்சை தான் ஜெயக்குமாருக்கு இப்ப கொடுத்த நிதியமைச்சர் பதவி.
ஜெயக்குமாருக்கு நிதியமைச்சர் பதவி தினகரன் போட்ட பிச்சை என தினகரன் தரப்பு ஆதரவு எம்எல்ஏவான வெற்றிவேல் தெரிவித்திருக்கிறார். சசிகலா குடும்பத்தினர் இன்றி ஆட்சியை நடத்த முடியுமா என்றும் அவர் சவால் விடுத்திருக்கிறார். கட்சி மற்றும் ஆட்சியிலிருந்து சசிகலா குடும்பத்தை ஒதுக்குவதாக எடப்பாடி தலைமையிலான அமைச்சர்கள் நேற்று அதிரடியாக அறிவித்தனர். சசிகலாவால் கட்சிக்கு ஆபத்துள்ளதால் கட்சியையும் ஆட்சியையும் பாதுகாக்கவே இந்த நடவடிக்கை எடுப்பதாக தெரிவிக்கப்பட்டது. ஓபிஎஸ் அணி விலகலுக்கு பிறகு பெரும்பாலான அதிமுக எம்எல்ஏக்கள் நிர்வாகிகள் ஒன்றிணைந்து சசிகலா தரப்பிலே ஆட்சியை அமைத்தனர். இந்த நிலையில் தினகரன் தலைமையிலான அந்த அணியில் திடீர் பிளவு ஏற்பட்டிருக்கிறது. இதனால் தமிழக அரசியல் களத்தில் மீண்டும் பரபரப்பு தொற்றிக் கொண்டுள்ளது. இந்த நிலையில் எம்எல்ஏக்கள் வெற்றிவேல், தங்க தமிழ்ச்செல்வன், கதிர்காமு, ஜக்கையன் உள்ளிட்டோர் தினகரனுக்கு ஆதரவு தெரிவித்திருக்கின்றனர். சசிகலா குடும்பத்தை ஒதுக்குவதற்கு அவர்கள் எதிர்ப்பு தெரிவித்திருக்கின்றனர். செய்தியாளர்களிடம் பேசிய தினகரன் தரப்பு ஆதரவு எம்எல்ஏவான வெற்றிவேல், சசிகலா குடும்பத்தினர் இன்றி ஆட்சியை நடத்த முடியுமா என பகிரங்கமாக சவால் விடுத்திருக்கிறார்.
எல்லா எம்எல்ஏ ஆதரவு இல்லாம அந்த அமைச்சருங்க அமைச்சராகவும் இருக்கவும் முடியாது. இந்த டிடிவி அண்ணன் போட்ட பிச்சை தான் ஜெயக்குமாருக்கு இப்ப கொடுத்த நிதியமைச்சர் பதவி. இது பாருங்க, இது வந்து பொலிட்டிக்கலா உங்ககிட்ட பேட்டி கொடுக்கணுன்றதுக்காகவோ ஏதோ அனுதாபம் தேரணுன்றதுக்காகவோ நான் பேசல. நடந்தது மொத்தம் எங்களுக்கு எல்லாம் தெரிஞ்ச விஷயம். அந்த கூவத்தூர்ல உட்கார்ந்து ரெண்டு நாள் தங்கி இந்த கட்சியை காப்பாத்தி தண்டனை பெற்ற பின்பும் இந்த கட்சியை காப்பாத்தி எல்லாரும் ஒற்றுமை ஒருமை ஒருமைப்பட்டு எடப்பாடி அவர்களை முதலமைச்சராக்கி அதன் பின் ஒற்றுமையாக இருங்கள், அம்மாவின் மணிம மண்டபத்தை கட்டுங்கள், சமாதியை வந்து கட்டுங்கன்னு சொல்லிட்டு போனாங்க அந்த அம்மா. அதுக்கு பிறகு இன்னைக்கு வந்து நடக்கிற ஒரு ஒரு நிகழ்வும் பாத்தீங்கன்னா யாருக்கோ அடிமைப்பட்டு கிடக்கின்ற ஒரு சூழ்நிலையில் இந்த குடும்பத்து மேல வந்து தேவையில்லாத ஒரு பழியை போடுறாங்க. இவங்க சும்மா இருந்த சின்னம்மாவை கூப்பிட்டு துணை பொதுச்செயலாளராக சொன்னது அவங்க, முதலமைச்சராக சொன்னது அவங்க. இந்த இந்த ஜெயக்குமார், இந்த மதுசூதனை, இந்த ஓ பன்னீர்செல்வம் போட்ட நடிப்பு யாருக்கு அடிமைப்பட்டிருக்காங்க நீங்களே கண்டுபிடிச்சிங்க. இன்னத்துக்கு பயந்து ஓடுறாங்க, இன்னத்துக்கு பயந்து ஓடுறாங்க. இல்ல நேத்து சார் இயல்பா இருந்தா நேத்து ஒரு அவர் அவர் வந்து ஓ பன்னீர்செல்வம், முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் இயல்பா இருந்தா ஒரு ஒரு அவர் வந்து எந்த நிபந்தனையும் இல்லாம நான் பேச்சுவார்த்தைக்கு தயார், அதிமுக ஒன்றுபட தயாரா இருக்கேன்னு சொல்லிட்டு போறாரு.
சார் கேமரா பார்த்து பேசுங்க சார்.
ஜெயக்குமார் அவ்வளவு தனாவட்டலா சொல்லிட்டு போறாரு. அந்த குடும்பத்தை நீங்க நீக்கிட்டு போ ஊர் ஊர் சுத்துவார் அவரு. முடியுமா? போய் ஓட்டு வாங்க முடியுமா? இந்த மாதிரி வார்த்தை என்னால விட முடியும். யாருக்கு பயப்படுறாங்க, என்ன சூழ்நிலை பயப்படுறாங்க, என்ன நான் நடக்குன்னு பயப்படுறாங்க, ஒன்னு ஒன்னா புட்டு புட்டு சொல்ல முடியும். சொல்ற நேரம் வரும். அவசரப்பட்டு அவங்கள மாதிரியே நானும் எதனா ஒன்று சொல்லிட்டு போயிட்டேன்னு வச்சுங்க. இதனால வந்து ஒரு ஒரு அம்மா வந்து கஷ்டப்பட்டு உடம்பு சரியில்லாம ஹாஸ்பிட்டல்ல போகாம இருந்து கஷ்டப்பட்டு தேர்தல் நேரத்தில் பிரச்சாரம் செஞ்சு உருவாக்கின ஒரு ஏக்கத்தை அப்படியே ஒரு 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 சின்ன ஒரு மனத்தாங்களால உடைச்சு விட விரும்பல. இப்ப அதிகார அதிகாரம் வேணும்னு நினைச்சிருந்தா வெற்றிவேல் அங்கதான் இருந்திருப்பான். அதிகாரம் வேணும்னு நினைச்சிருந்தா எனக்கு கிடைச்சிருக்காங்க அதிகாரம். அதான் வாயை புடுங்காதீங்கன்ற நான் நான் என்ன சொல்றேன், அவங்க செய்த தவறுக்கு பயந்து சில நான்கு ஐந்து பேர் எல்லாரையும் சொல்ல, அதுலயும் அதுலயும் எல்லா மந்திரியும் பாவம் நல்லா ஐயோ பாவம் எல்லாம் இருக்காங்க, நிறைய எனக்கு தெரியும். அதனால செய்த தவறுகளுக்கு பயந்து ஏதோ ஒன்று நடக்க போகுதுன்னு பயத்துல அலறி கட்டி என்னமோ பண்றாங்க. சேகர் ரெட்டி கூட யார் யார் கனெக்டடோ அவங்க எல்லாம் பயப்படுறாங்க சார். இன்னும் பச்சையா என்ன சார் வேணும்? சேகர் ரெட்டி கூட கனெக்ட் ஆனவெல்லாம் பயப்படுறான், வேற என்ன வேணும்? அடுத்தது வேற என்ன வேணும் சொல்லுங்க.
சார் இப்ப இப்ப இங்க வந்து ஆலோசனை பண்ணிருக்கீங்க, இப்ப அடுத்து என்ன செய்யற மாதிரி இருக்கீங்க, என்ன மாதிரி?
நாளைக்கு தலைமை கழகத்துக்கு துணை பொதுச் செயலாளர் வர்றாரு மத்தியானம். மத்தியானம் அவர் பேசுவார். தலைமை கழகத்துக்கு வராரு, துணை பொதுச் செயலாளர் வராரு, வந்து அவர் முடிவெடுப்பாரு. ஜெயக்குமார் கட்டுப்பட்டவங்க நாங்க கிடையாது. போய் அஞ்சு வருஷம் மந்திரியா இருந்துட்டு ஜெயிக்க முடியாத ஒரு வைத்தியலிங்கம் பேட்டி கொடுக்குறாரு. அஞ்சு வருஷம் மந்திரி எலெக்ஷன்ல ஜெயிக்க முடியல. அஞ்சு வருஷம் மந்திரி எலெக்ஷன்ல ஜெயிக்க முடியாத வைத்தியலிங்கம் ஒரு பேட்டி. ஊடகங்களுக்கு தெரியும். ஓ பன்னீர்செல்வம் எத்தனை எத்தனை நூறு கோடி செலவு பண்ணி ஜெயிச்சுட்டு வந்தார் பதிமூணாயிரம் ஓட்டுக்குன்னு ஊடகங்களுக்கு தெரியும். நீங்க நீங்க பிரஸ் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் அவர் என்ன பண்ணாரு அங்க. அவங்க தம்பி அவங்க தம்பி ஒரு எந்த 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 கொலை கேஸ்ல மாட்டினாரு, புள்ள எந்த பொண்ணு கையை பிடிச்சி இழுத்து மாட்டினா. இது அப்படியே ஆரம்பிச்சதுன்னா எங்களுக்கு பேசுறதுக்கு ரொம்ப இருக்கு. ஏன்னா கடந்த அஞ்சு வருஷமா அவங்கள நான் பார்த்திருக்கேன் எம்எல்ஏவா. இப்போ இந்த அம்மா இருந்த போது பார்த்திருக்கேன், இல்லாத போது பார்த்துன்னு தான் இருக்கோம். பேசுறதுக்கு எங்களை மாதிரி என்ன மாதிரி எம்எல்ஏக்கள், கட்சி உறுப்பினர்கள், சட்டம் இது மாவட்ட செயலாளர்கள் நிறைய பேர் இருக்காங்க பேசுறதுக்கு.
ஜெயக்குமாருக்கு நிதியமைச்சர் பதவி கொடுத்தது தினகரன் போட்ட பிச்சை என்றும் அவர் கூறியிருக்கிறார். சேகர் ரெட்டியுடன் தொடர்புடையவர்களே அச்சப்பட்டு ஓடுகிறார்கள் என்று அவர் தெரிவித்திருக்கிறார். அமைச்சர்களில் சிலர் சேகர் ரெட்டியுடன் சேர்ந்து செய்த தவறுக்கு பயந்து என்ன நடக்குமோ என்ற பீதியில் தினகரனை ஒதுக்குவதாக தெரிவித்திருக்கின்றனர். ஓபிஎஸ் உடன் கூட்டு சேர்ந்தே சில அமைச்சர்களை தினகரன் ஒதுக்குவதாகவும் அவர் கூறியிருக்கிறார்.
சின்னம்மா, தியாக தலைவி சின்னம்மா, அஞ்சாம் நெஞ்சல் டிடிவி தினகரன், அண்ணன் டிடிவி தினகரன், அஞ்சாம் நெஞ்சல் அண்ணன் டிடிவி தினகரன், தியாக தலைவி சின்னம்மா.
இது பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Oneindia Tamil.